வணக்கம் நேயர்களே, இந்த வீடியோ தொகுப்பில் நாம் பார்க்க இருப்பது அதாவது தலைமுடியை வைத்து வசியம் செய்யக்கூடிய ஒரு எளிய தாந்திரிக முறையை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த தாந்திரிக முறையாகப்பட்டது எளிமையாக உங்களுக்கு யார் வந்து விருப்பமாக இருக்காங்களோ அவங்களோட தலைமுடியை வைத்து நீங்கள் வசியம் செய்யலாங்க. அவங்கள உங்களோட கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட உங்களோட எண்ண அலைகளை அவங்களுக்கு தூண்ட வச்சு உங்கள் மேலே அன்பு ஆசை விஷயங்களை வந்து ஏற்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்குங்க இது. சரியா? இந்த வசியத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா நெருங்கி பழக இருக்கக்கூடியவங்களாக இருக்கணுங்க. உங்களை வந்து அவங்க பார்த்துக்கணும், அவங்க வந்து உங்களை பார்த்துருக்கணும். நீங்கள் கொஞ்சம் போல் அவங்க கூட பழகி இருக்கணுங்க. இப்போ திடீர்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்க மறாந்தாலும் அவங்கள போய் நம்ம வசியம் போடணும்னு சொல்லிட்டு நினச்சிங்கனாக்கா அது முடியாது. வசியத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சமாவது கொஞ்சம் பழகி இருக்கணும், உங்களோட ஆசையை அவங்க கூட தெரிவிச்சிருக்கணும், அல்லது உங்கள் கூட அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பாவது பழகி இருக்கணும். பழகி இருக்கக்கூடிய டைமில் உங்களோட காதலை சொன்னால் அவங்க ஏற்றுக்கணும், உங்களோட விருப்பத்தை சொன்னால் அவங்க ஏற்றுக்கணுன்ற பட்சத்தில் இந்த முறையாகப்படுத்த நீங்கள் பண்ணிவிட்டு அவங்கள்ட்ட போயிட்டு உங்களுடைய விருப்பத்தை தெரிவிச்சிங்கனாக்க அவங்க உங்களோட விருப்பத்துக்கு வந்து சம்மதம் தெரிவிப்பாங்க. அந்த மாதிரி வகையில் தாங்க வசிய முறைகளாகப்பட்டது வேலை செய்யும். நீங்கள் பாட்டுக்கு ஒரு பொண்ணை இன்றைக்கி இன்றைக்கி பார்த்துட்டு நாளைக்கு போய் வசியம் பண்ணிவிட்டு அந்த பொண்ணை நம்ம அந்த பொண்ணை நான் நம்ம கைவசப்படுத்தணும்னு சொல்லிட்டு நினச்சிங்கனாக்கா அது முடியாதுங்க. அது வந்து ஆவாத காரியம். சரியா? இது பொதுவாக கணவன் மனைவிக்கு ரொம்ப கை கை கண்ட முறையாக இருக்குங்க. கணவன் மனைவிக்கெல்லாம் கணவன் மனைவியாகப்பட்டவங்க செய்யலாம். அல்லது சகோதர சகோதரிகள் வந்து பேச்சுவார்த்தை இல்லாமல் ஒரு மன மன வருத்தத்தில் வந்து இருப்பாங்க இல்லையா, பேசிக்காமல் அந்த மாதிரி இருக்கவங்க கூட வந்து ஆணுக்கு ஆணும் வந்து செய்யலாம், பெண்ணுக்கு பெண்ணும் வந்து செய்யலாங்க இந்த இந்த முறையாகப்பட்டதை. சரிங்களா? அதனால் இதை நான் ரொம்ப நேரம் போ சொல்லிக்கிட்டு இருக்க விரும்ப விரும்பலை. ஏன்னா பேசி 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 என்ன விஷயத்தை நம்ம சொல்ல வரோன்றது ரொம்ப பின்தங்கி பின்னால் போயிடுது. அது கேட்குறீங்களோ இல்லையோன்றது எனக்கும் தெரியல. அதனால தான் வியூஸ் வர மாட்டேது, இன்னும் ஒன்றும் புரியலை நம்மளுக்கு. அதனால் நம்ம இந்த விஷயத்த முன்கூட்டியே சொல்லிடுவோங்க. சரியா? என்ன விஷயம்னாக்க ஒன்றும் இல்லைங்க. ஒரு அமாவாசை அன்னைக்கு இந்த துளசி இருக்குல்ல, கிருஷ்ண லக்ஷ்மி துளசி கிருஷ்ண துளசின்னு சொல்லிட்டு இருக்கும் பார்த்தீங்களா? லக்ஷ்மிக்கு உண்டான ஒரு துளசி, கிருஷ்ணருக்கு உண்டான துளசி ஒன்று ஒன்று இருக்கும். ரெண்டு வகை துளசி இருக்குது தெரியும் இல்லைங்களா? அந்த துளசியில் வந்து ஆணை வந்து வசியம் செய்கிற மாதிரி இருந்தால் கிருஷ்ண துளசியாகவும், பெண்ணை வசியம் செய்கிறதா இருந்தால் லக்ஷ்மி துளசியை வந்து துளசியோட வேர் ஆணி வேர் அறாமல் வந்து எடுத்துக்கணுங்க. ஆணி வேரையோ அல்லது வடக்கு போகக்கூடிய வேரையோ. பெண்ணை வசியம் செய்கிறதுக்கு லக்ஷ்மி வேர் லக்ஷ்மி துளசி, ஆணை வசியம் செய்கிறதுக்கு கிருஷ்ண துளசி. இந்த மாதிரி வடக்கு போகிற வேரை சுண்டு விரல் நகம், அதான் நம்ம சுண்டு விரல்ன்றது நம்மளுக்கு கை நகம் படாத அளவுக்கு, இரும்பாயுதம் படாத அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்குங்க. எடுத்துக்கிட்டு உங்களுக்கு யார் விருப்பமானவங்களோ அவங்களோட தலைமுடியை நீங்கள் கொஞ்சம் போல் சேகரித்து வச்சுக்கோங்க. அது ஒரு முடியாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது, சேகரித்து வச்சுக்கோங்க. சேகரித்து வச்சுக்கிட்டு இப்போ இந்த அமாவாசை டைமில் வந்து இந்த வேரை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க.
சரிங்களா? இந்த அமாவாசை டைமில் இந்த வேரை வந்து எடுத்துக்கங்க. அல்லது அமாவாசையில் எடுக்க முடியலன்னா கூட ஞாயிற்றுக்கிழமை, எதனா ஒரு வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமையில் இதுக்கு விடியற் காலையிலேயே போய் நீங்கள் காப்பு கட்டி இந்த வேரை வந்து எடுத்துக்குங்க. சரியா? முடிஞ்சவங்க அமாவாசையில் எடுத்துக்கங்க, முடியாதவங்க ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை எடுத்துக்குங்க. இதுக்கு வந்து ஒரு விதி விதானங்களாகப்பட்டது உண்டு. சரியா? அந்த மாதிரி நீங்கள் பார்த்து எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுறீங்கனாக்க, ஒன்றும் இல்லை, இந்த வேரை வந்து எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் சுத்தி பண்ணிக்கிங்க. மஞ்சள் தண்ணியில் நனைச்சி மஞ்சள் தண்ணியில் வந்து மஞ்சளை கலந்து அதில் வந்து இந்த வேரை வந்து கழுவிட்டு அதுக்கு அடுத்து அதுக்கு அடுத்து இந்த அத்தரு, புனுகு, ஜவ்வாது சொல்லிட்டெல்லாம் இருக்குது இல்லையா, அந்த மாதிரி பொருட்களை வாசனை திரவியங்கள்லாம் வந்து நல்லா போட்டு நீங்கள் இதை வந்து சுத்திகரிச்சுக்குங்க. அதுக்கடுத்து இந்த சந்தன அத்தர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? சுத்தமான சந்தன அத்தர். இந்த சந்தன அத்தரை வாங்கி வந்து கொஞ்சம் போல் இது மேலே தேய்ச்சி விட்டுக்குங்க, இந்த வேர் மேலே தேய்ச்சி விட்டுக்குங்க. தேய்ச்சி விட்டுக்கிட்டு என்ன பண்ணுறீங்கனாக்க, இந்த வேரில் வந்து நீங்கள் முடி சேகரித்து வச்சுருக்கீங்கல்ல, ஒரு பெண்ணோட முடியோ ஆணோட முடியோ, ஆணாக இருந்தால் கிருஷ்ண துளசி எடுக்கணும், பெண்ணாக இருந்தால் லக்ஷ்மி துளசி. சரி, வேறு லக்ஷ்மி துளசி சொல்லிட்டு வேறு எடுக்கணும். சரியா? இந்த வேரில் வந்து உங்களுக்கு யார் விருப்பமாக யாரை வசியம் பண்ணணுமோ அவங்களோட தலைமுடியை வந்து சுற்றுங்க. சுற்றும் போது என்ன பண்ணுறீங்கனாக்க, இந்த ஒரு மந்திரமாகப்பட்டது உண்டுங்க. ஒன்றும் பெரிய மந்திரமெல்லாம் இல்லைங்க, சின்னதுதான், வசியத்துக்கு உண்டான மந்திரம் தான். ஓம் எனம சிவ. சரியா? ஓம் எனம சிவ, ஓம் எனம சிவன்னு சொல்லிட்டு ஒரு ஆயிரத்தெட்டு உருக்கள் மட்டும் நீங்கள் இதை சுற்றிட்டு சுற்றும் போது இந்த மந்திரத்தை ஜெபிங்க. சுற்றி ஆனதுக்கப்புறம் கையில் வலது கையில் வச்சுக்கிட்டு பூஜையில் உட்காந்து ஓம் எனம சிவ, ஓம் எனம சிவன்னு இந்த மந்திரத்தை வந்து ஜெபிங்க. இந்த மந்திரத்தை ஜெபிக்கும் போது அவங்க உங்களுக்கு வசியம் ஆகிறாங்களா இல்லையான்றதை இந்த மந்திரத்தை நீங்கள் ஜெபிக்கும் போதே உங்களுக்கு இமேஜினேஷன் வந்து ஓடும். அவங்க வந்து ஓ அந்த மாதிரி இமேஜினேஷன் ஓடும்போது அவங்க வந்து உங்கள்கிட்ட நெருங்கி நின்று பேசுகிற மாதிரியும், உங்களோட வந்து உங்களோட விருப்பத்துக்கு அவங்க ஆதரவு தெரிவிக்கிற மாதிரியும் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு ஏற்படுங்க. சரியா? அந்த மாதிரி கனவு அந்த கற்பனை காட்சிகளும் உங்களுக்கு ஓடுங்க. அந்த மாதிரி கற்பனை காட்சிகளை ஓடும். ஆயிரத்தெட்டு உருக்கள் ஒரே நாட்டில் ஒரே நாளில் வந்து நீங்கள் இந்த உருவை வந்து போட்டு முடிச்சிடலாம். இரவு நேரத்தில் கூட நீங்கள் உட்காந்து காலையில் வந்து வேறு எடுத்துகிட்டு இந்த மாதிரி பண்ணிவிட்டு அவங்களோட தலைமுடியை வந்து இரவு நேரத்தில் வச்சு இதுக்கு சுற்றி இந்த மந்திரத்தை உருவேற்றினாலும் கூட போதும். இந்த இந்த மந்திரமெல்லாம் உருவேற்றி ஆனதுக்கப்புறம் யாருடைய காலும் படாத இடமா பார்த்து பள்ளம் தோண்டி ஒரு அரடி அல்லது ஒரு ஒரு அடி பள்ளம் தோண்டி அந்த பள்ளத்தில் வந்து இந்த வேரை வச்சு மூடிடுங்க. மூடிட்டு அது மேலே ஒரு கற்பூரமோ அல்லது ஒரு ஊதுபத்தி வந்து கொளுத்தி வச்சுட்டு மனசார வேண்டிக்கிட்டு வாங்க, இன்னாரும் எனக்கு வசியமாகணும், இந்த பொண்ணை நான் விரும்பிக்கிட்டு இருக்கேன், அந்த மாதிரி வசியமாகணும், வசியமாச்சுனாக்க அந்த பொண்ணை வந்து கண்கலங்காமல் நான் காப்பாற்றுவேன், என்னோடய ஆசைக்கு இணங்கணும், அந்த பொண்ணு என் மேலே விருப்பப்படணும் சொல்லி வேண்டிக்கிட்டு வாங்க. கணவன் கணவனுக்கு கணவனுக்கும் மனைவிக்கும் பண்ணுற மாதிரி தான் ரெண்டு பேரும் பேசாமல் இருக்கும். அவங்களா இல்லை நான் செஞ்ச தப்பு மன்னிச்சுட்டு என்கிட்ட வந்து அவங்களாம் மனமேறிக்கு வந்து பேசணும், இதுக்கு நீங்கள் தான் அனுகிரகம் செய்யணும்னு சொல்லி சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டு இந்த மாதிரி நீங்கள் மண்ணில் புதைச்சிட்டு வந்துடுங்க. வந்துட்டு வந்த இந்த மண்ணில் புதைச்சிட்டு வந்த ஒரு மூணாவது நாட்களையோ இரண்டாவது நாட்களையோ இந்த குறிப்பிட்ட நபர் வந்து உங்கள்கிட்ட அன்பாகவும் ஆசையாகவும் ஒரு பாசத்தோடய உங்கள்கிட்ட பழகுவாங்க. அது நீங்களே வந்து கண் கூட பார்ப்பீங்க. இது வந்து அனுபவ முறையாக நடந்த விஷயங்கள் இது. அதனால் இது ரொம்ப எளிமையான முறைன்றதுனால உங்களுக்கு நான் அந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்கேன். இதை வந்து எடுத்து பயன்படுத்தி பாருங்கள். மேற்கொண்டு ஏதாவது சந்தேகம்னாக்கா நம்மளுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு சரியான வழி சரியான முறையில் உங்களுக்கு சரி பண்ணி கொடுத்துடலாம். சரியா? அதனால் அடுத்தடுத்த பதிவுகள் வந்து தேவதா சித்தி பதிவுகள் வந்துக்கிட்டு இருக்கும். வருஷத்துக்கு உண்டானது வரும். பணம் பணம் இழப்பீடு விஷயங்கள், கோர்ட்டு கேஸ் விஷயங்களுக்கு என்னென்ன நம்ம தீர்வுகள் செய்யலாம், என்னென்ன தீர்வு காணலான்ற விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு வீடியோ வடிவில் வரும். அதனால் நம்ம சேனலில் வந்து இணைஞ்சிருங்க. நம்மளோட சேனலை வந்து தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்களை நீங்கள் தவற விடாமல் பார்க்கலாம். உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் பெல் பட்டன் அமுக்குனா தான். அதுக்காக நம்மளோட சேனலை வந்து பார்வையிடுங்க. நல்ல நல்ல விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கங்க. எந்த தெய்வத்துக்கு எப்படி மந்திரங்கள், எப்படி பூஜைகள், எப்படி யந்திரங்கள் வருதுன்றதை தெரிஞ்சுக்குங்க. அடுத்த பதிவில் வந்து குரலி குரலி மந்திரத்தை வந்து பதிவிடுறதா இருக்குது. அந்த மந்திரத்தை வந்து பாருங்கள். முயற்சி பண்ணி உங்களுக்கான விஷயம் நடக்குதா இல்லையான்றதை நீங்களே ஒரு சோதனைகள் மூலியமாக செஞ்சு பணல் பணல் அழிஞ்சிக்க நண்பர்களே. சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.